Hi Financial Center viewers, welcome back to Financial Center channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்படின்னா, நம்மளுடைய குழந்தைகளை பற்றினா வந்து 10 வயசு வளரும் போதே அந்த குழந்தையை எப்படி பணக்காரராக மாற்றுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா உலகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்மளுடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வந்து வசதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பேரண்ட்ஸ் தான் 99.9% பேரண்ட்ஸ் இருக்கிறோம். ஸோ நம்ம பல தியாகங்களை பண்ணி நம்மளோட குழந்தைகளை எப்படி பார்த்தீங்கன்னா வந்து பணக்காரராக மாற்றுறது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் பெருசாக தியாகமெல்லாம் பண்ண வேண்டாம். வாங்க, உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வெறும் சில ஆயிரங்களை மட்டுமே நீங்கள் செலவு பண்ணி 10 வருஷத்தில், அதாவது உங்கள் குழந்தைக்கு 10 வயசு ஆகும்போது 10 லட்ச ரூபாய்க்கு மேலே உங்கள் குழந்தை கையில் காசு இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துக்கலாம். அப்படி என்ன மெத்தேடில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வழக்கம் போல் நான் சொல்லக்கூடியது மியூச்சுவல் ஃபண்டு தாங்க. மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா வந்து பல வகையான ஃபண்டுகளை வந்து ஏற்கனவே நிறையா வீடியோவில் நான் வந்து போட்டிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா வந்து நிறையா 15-20% ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஃபண்டுகளும் இருக்குது. 8% 9% கொடுக்கக்கூடிய ரிட்டர்னும் இருக்குது. நம்ம இங்கே கால்குலேஷனுக்காக 13% கொடுக்கக்கூடிய மல்டி கேப் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மல்டி கேப் ஃபண்ட் அப்படிங்கிறது முதல்ல என்னென்னு தெரிஞ்சுக்கணும். மல்டி கேப் ஃபண்ட் அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் போடக்கூடிய அமௌண்ட்டை 1000 ரூபா போடுறீங்க அப்படின்னா அந்த 1000 ரூபாய் பார்த்தீங்கன்னா வந்து small cap company, large cap company, mid cap company அப்படின்னு சிறு குறு மற்றும் பெரிய நிறுவனங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி அதில் வரக்கூடிய லாபத்தை எடுத்து தான் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இது கிட்டத்தட்ட 12-13% மேலே 10-15 வருஷமாக ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்குது. அதனால் அந்த கால்குலேஷன் எடுத்து நான் வந்து உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இங்கே வாங்க, எக்ஸாம்பிளுக்கு போகலாம். இங்கே நான் காமிச்சிருக்கக்கூடிய அட்டவணையை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். உங்கள் குழந்தை பிறந்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 1000 ரூபா போட ஆரம்பிச்சிருங்க. அப்போ 12 வருஷம் 12 வயசு, அதாவது 12 மாதம் முடிஞ்சோடனே உங்கள் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா வந்து 12,000 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அதாவது ஒரு வயசு முடிஞ்சோடனே, அந்த ஒரு வயசு அந்த முதல் பிறந்த நாள் முடிஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ரெண்டாவது வருஷத்துலேருந்து உங்களுடைய அமௌண்ட்டை 1000 ரூபா போடுறீங்க, அதை 2000 மாற்றிடுங்க. அப்போ அந்த வருஷத்தில் 24,000 போடுவீங்க. அப்போ ரெண்டாவது பிறந்த நாள் முடிஞ்சோடனே நீங்கள் போடக்கூடிய அமௌண்ட்டை 3000 மாற்றிருங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து 10 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 3000, 4000, 5000 அப்படின்னு இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து மாதம் மாதம் போடக்கூடியதை, வருஷத்துக்கு ஒரு காவடியது மாதம் மாதம் போடக்கூடிய அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா அப்படி இன்க்ரீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, இன்க்ரீஸ் பண்ணி நான் சொன்னக்கூடிய இந்த ஸ்கீமில் மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் வந்து போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய போட்ட அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 6,60,000 போட்டிருப்பீங்க. அது உங்களுக்கு எவ்வளவா கிடைக்கும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 11 லட்சமாவது கிடைக்கும். ஓகே, ஸோ இது டேக்ஸ் எல்லாம் போகும், உங்களுக்கு ஒரு 10 லட்சம் 10.75 லட்சமாவது பார்த்தீங்கன்னா கைக்கு வரும். அப்போது நீங்கள் உங்களோட குழந்தை பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து, ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பெருசாகும் போது கல்யாண செலவுக்கு, எஜுகேஷன் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரி பண்ண வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. பெரிய அமௌண்ட்டு சேர்த்துன்னு நினைக்க வேண்டாம். சின்ன சின்ன அமௌண்ட்டு தான், சிறுக சிறுக நீங்கள் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை போட்டு வச்சிங்கனாலே உங்களுக்கு பெரிய அமௌண்ட் வரும். கண்டிப்பாக நான் வந்து வருஷத்துக்கு ஒருக்கா இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணுமா, அப்படி இன்க்ரீஸ் பண்ணாமல் பண்ணக்கூடாதா அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. 1000 ரூபா தான் என்னால் போட முடியும், இல்லை 2000 ரூபா தான் என்னால் மாதம் மாதம் போட முடியும், பட் நான் ஒரு 15 வருஷத்துக்கு போடுறேன், 17 வருஷத்துக்கு போடுறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் போடலாம். உங்களுக்காக பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் வந்து சில்ட்ரன்ஸ் கிஃப்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஃபண்டோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து சில்ட்ரன்ஸ் கிஃப்ட் ஃபண்ட். அதாவது உங்கள் குழந்தை பிறந்தோடனே உங்கள் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உங்களை வந்து நாமினியாக, அதாவது கார்டியனாக நீங்கள் வந்து போட்டுக்குவீங்க. போட்டு அந்த குழந்தையோட பேரில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அக்கௌண்ட்லேருந்து பணம் போகிற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரணும்.
ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா வந்து லாக்இன் பீரியட்னு சொல்லக்கூடிய 5 வருஷம் கட்டாயமாக நீங்கள் போட வேண்டிய அந்த லாக்இன் பீரியட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து 15 வருஷத்துக்கு 17 வருஷத்துக்கு கண்டினியூஸாக போட்டீங்க அப்படின்னா அது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 10% 12% ரிட்டர்ன் கொடுத்துனா கூட உங்களுடைய அமௌண்ட்டு வந்து பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். அப்போ அந்த குழந்தை வந்து 18வது வயசு காலேஜுக்கு போகும்போதோ அல்லது 21 22வது வயசில் கல்யாணம் பண்ணும்போதோ உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். நீங்கள் கவலை இல்லாமல் அவங்களுடைய எக்ஸ்பென்சஸ் எல்லாமே வந்து மீட் பண்ணிக்க முடியும்.